ஸோ ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி தான் யூடியூப்ல வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் பார்த்தீங்கன்னா அதோட க்ளோசிங் ஸ்டேஜில் வந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாரம். We are almost down to seventy four matches, ஐம்பத்தி ஏழு மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் டாப் ஃபோர் டிசைட் ஆகல, டாப் டூ சீல் ஆயிடுச்சு. பட் கியூவே இன்னும் போடல, த்ரீ அண்ட் ஃபோரும் டவுட்டில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக போகுது ஐபிஎல். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians Kolkata Knight Riders match preview தான் பார்க்க போகிறோம். எஸ், இன்னைக்கான ஃபேக்ட் ஆஃப் the டேல என்னன்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டாக அதிக ஹெட் ரேட் வச்சிருக்காங்கன்னா அந்த ஒரே டீம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தான். பெரிய மார்ஜினில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மார்ஜின் மும்பை கிடைச்சதே கிடையாது. பட் அந்த மாதிரி மார்ஜின் வச்சு இந்த வான்கடேயில் தோத்தாங்க, அதனால் நம்ப முடியல. சுனில் நரேன் வருண் சக்கரவர்த்தியோட ஃபோர் ஓவர்ஸ் அந்த ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்னைக்கு அதுதான் மும்பை இந்தியன்ஸோட ஹெட் ரேட் பயங்கரமாக இருந்தாலும் தோத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கான குவிஸ் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians vs Kolkata Knight Riders இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடி இருக்காங்க. அதில் ஒரு பர்டிகுலர் இயரில் லாஸ்ட் பால் வரைக்கும் ஈடன் கார்டன்ஸில் மேட்ச் போச்சு. Last over twenty two win L Balaji போடுவார், மும்பை இந்தியன்ஸ் அந்த மேட்ச் ஜெயிப்பாங்க. ஸோ இன்றைக்கான குவிஸ் கொஷின் என்னன்னா லாஸ்ட் ஓவரில் எல் பாலாஜியை பிரித்து மேஞ்ச அந்த ரெண்டு பிளேயர் யார், அது எந்த இயர், இதை சொன்னீங்கன்னா நம்ம பெஸ்ட் ஆன்சர் சொல்லுவோம். இதுக்கு இது ஒரு டஃப்பான கொஸ்டின் நான் எடுத்திருக்கேன். பட் ஓகே, ஓரளவு ஈஸி தான், நீங்கள் நினச்சா கண்டுபிடிக்கலாம். அந்த லாஸ்ட் ஓவர் ஆடின ரெண்டு பேர் யார், அது எந்த வருஷம். இது மும்பை ஒரு செம்ம மேட்ச் டூ, அந்த ஆன்சர் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் போடணும். இதுக்கான ஆன்சர் கரெக்டாக சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதான் குவிஸ் கொஷின் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரிக்கியாக தான் கேட்டிருக்கேன். கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பர் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஈடன் கார்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு ஹை ஸ்கோரிங் பிச்சாக தான் இருந்திருக்கு. டெல்லி மேட்ச் மட்டுமே ஒரு டிஃப்ரெண்ட் பிச்சா இல்லை அவங்க ஒழுங்காக ஆடலையான்னு தெரியல. மற்ற எல்லா மேட்சுமே இங்கே டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு. பட் என்னன்னா ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுற டீமுக்கு இங்கே அட்வான்டேஜ் இல்லை, சேசிங் டீமுக்கு நிறையவே அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா சேசிங் தான் நிறைய ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் பேட்டிங் ஜெயிச்சது எல்லாமே லாஸ்ட் ஓவரில் போய் ஜெயிச்சது, கன்வின்சிங்காக எதுவுமே ஜெயிக்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு எந்த டீம் இங்கே ஆடினாலும் சேசிங் பண்ணோம். கொல்கத்தா அவங்க ஹோம் டர்ஃபில் தோக்கிறது ரொம்ப rare. So Mumbai Indians will be hoping to சேஸ்ன்னு சொல்லணும். பட் வான்கடேயில் பண்ண மாதிரி சோக் பண்ணால் அது யாரும் வாய்ப்பு இல்லை. நல்ல செட்டிலாக இருக்கிற டீமும் சேசிங் பண்ணால் கண்டிப்பாக இங்கே ஜெயிக்கலாம். அதான் என்னோட prediction. So first home team கிட்டேருந்து போவோமே, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பொசிஷன்லேருந்து தான் அங்கே ஸ்டார்ட் ஆகும்போது சீசன் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிமார்க்கபிள் டெவலப்மெண்ட். கம்பீர் வந்ததுலேருந்து டீம் மொராலே மாறி போச்சு. வேறு மாதிரி ஃபார்மில் இருக்காங்க, நெருப்பு மாதிரி ஆடுறாங்க எல்லாருமே. சரி, பிளேயிங் லோனுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீமை யாரும் நிறுத்த முடியுமா, எப்படி நிறுத்தலாம் வாங்க சொல்லலாம். ஸோ அவங்களோட பிளேயிங் லோன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ சிஎஸ்கே ட்ரெண்டை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. பிளேயிங் லோனை மாற்றுறதே கிடையாது, அதே தான் ஆடுறாங்க. Phil Salt, Sunil Narine, Shreyas Iyer, Venkatesh Iyer, Rinku Singh, Angkrish Raghuvanshi, Andre Russell, Ramandeep Singh, Harshit Rana, Vaibhav Arora, Varun Chakravarthy and Mitchell Starc. இப்படி தான் இருக்குது இவங்க பிளேயிங் லெவன். பார்த்தீங்கன்னா கடை டீமுங்க, அடிச்சுக்க ஆளே கிடையாது. கன்ஃபார்ம் ஃபைனல்ஸுக்கு புஷ் பண்ணக்கூடிய டீம், செம்ம டீமு. ஸோ அவங்க ஃபஸ்ட் அண்ட் செகண்டில் முடிக்கிறதுக்கு சான்ஸ் பார்ப்பாங்க, ஏன்னா எக்ஸ்ட்ரா சான்ஸ் கிடைக்கும் பிளே ஆஃபில். ஸோ கொல்கத்தா தான் ஃபேவரட்ஸாக போவாங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த டீமில் எனக்கு தெரிஞ்சு சேஞ்சஸ் எதுவுமே வர வாய்ப்பில்லை. அன்லஸ் நாங்கள் சில பிளேயருக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோம், அந்த ஸ்டாருக்கு அது மாதிரி வெங் வெங்கடேஷ் அந்த மாதிரி ஆனால் அவங்க ரெஸ்ட்டு கொடுத்தா தான் உண்டு. மற்றபடி இதே லெவன் தான் ஆடுவாங்க. வெங்கடேஷ் ஐயர் பேட்டிங்கில் இம்பாக்ட் பிளேயர் வருவார், இல்லை வைபவ் அரோரா பவுலிங்கில் இம்பாக்ட் பிளேயர் வருவார். ஸோ மோஸ்ட்லி அவங்க டீம் காம்பினேஷன் இருந்தால் இருக்கும். செட்டுங்க, மாத்திர அவசியமே இல்லை.
ஓப்பனிங்கில் ஆடுற இவங்க ரெண்டு பேருமே எஸ்ஆர்ஹெச் அபிஷேக் சர்மா ஹெட்டோட அண்ணன் அண்ணன் தம்பி மாதிரி ஆடுறாங்க. சுனில் நரேன் இந்த வருஷம் டிஃப்ரெண்ட் பீஸ்ட்டுங்க. கம்பீர் கீழே என்ன ஆடுறாருன்னே தெரில, பே அடி அடிக்கிறாரு, சுத்துறதே கிடையாது. Proper hitting, six hitting sorry four hitting sorry செம்ம அடி அடிக்கிறாரு. அவர் கம்பெனியாக பில் சால்ட். அதுக்கு மேலே போன வருஷம் டெல்லி இவர் ஆடினப்போ எப்படி ஆடினார், இப்போ எப்படி ஆடுறாருன்னு பாருங்கள். செம்ம அசால்ட், ரெண்டு பேருமே கீச்சு கொடுக்குறாங்க யாராக இருந்தாலும். ஸோ இந்த மாதிரி ஓப்பனிங் பார்த்தா எல்லா டீமுக்கும் பயந்தாங்க இருக்கும், பும்ராவே இருந்தாலும். பட் என்னன்னா இவங்க லாஸ்ட் டைம் மும்பை அகேன்ஸ்டாக துஷாரா கிட்ட அவுட் ஆனாங்க. துஷாரா பும்ரா நல்லா போடக்கூடிய பவுலர்ஸ், மேபி விக்கெட் எடுக்கலாம். பட் நிறுத்த முடியலன்னா அடிச்சு கீச்சிருவாங்க வான் ஈடன் கார்டன்ஸில். மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறின்னு சொல்ல மாட்டேன், பட் கேள்விக்குறி ஆச்சு. இதே மும்பை வான் கேகேஆர் வான்கடேயில் ஆடும்போது ஒரு கேள்விக்குறி வந்து டாப் ஆர்டர் டக்குன்னு அவுட் ஆயிட்டாங்க. ரகுவன்ஷியும் அவுட்டு, ரிங்கும் அவுட்டு, வெங்கடேஷ் ஐயர் தான் நின்று காப்பாற்றினார். ஏன்னா வெங்கடேஷருக்கு கொல்கத்தா அகேன்ஸ்டாக நல்ல ஆவரேஜ் இருக்குது, ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ ட்ரீம் லெவன் லவர்ஸ் வெங்கடேஷ் ஐயரை மறக்காம நாளைக்கு எடுத்துக்கோங்க. கோல் சாரி மேட்ச் அப் எடுங்க. ரிங்கு சிங் ஃபார்ம் அவுட்டு, அந்த வேர்ல்ட் கப் சோகத்தில் இருப்பார், பட் அவர் திரும்பி வரணும். ரகுவன்ஷி கிட்டத்தட்ட ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடுறாங்க, அவர் கொஞ்சம் ஸ்ட்ரைக் ரேட் அப் பண்ணி ஆடணும். எல்லாம் middle order issues. Fi D firing department தான் ஃபினிஷிங் சொல்வேன். ஃபினிஷிங் டிபார்ட்மெண்ட் வேறு மாதிரி இருந்திருக்கு. அதுவும் ஆண்ட்ரே ரசல் செம்மடி அடிக்கிறாரு. அந்த மேட்ச் ஏதோ ரன் அவுட் ஆயிட்டாரு கொல்கத்தா மும்பை வான்கடே ஆடினப்போ. பட் நாளைக்கு ஒரு செம்ம கிராக் சேக்கர் ஆஃப் இன்னிங்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸ்ரேயஸ் ஐயர் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்முக்கு வராரு, பட் நிற்க மாட்டார், டக்குன்னு அவுட் ஆயிடுறாரு. ஒரு நாலஞ்சு மேட்சுக்கு ஃபிஃப்டி போகிறாரு. ஒரு கேப்டனாக தேர்ட்டி ஃபார்ட்டி அடிக்கணும். ரமன்தீப் சிங் அவங்க ஊரில் வளர்ந்த பையன் கொல்கத்தாக்கு வந்து இப்போ மாஸ் காட்டுறாரு. எனக்கு ஒரு மும் நாளைக்கு மும்பை அகைன் நாளைக்கு இல்லை மும்பை மேட்ச்சில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். ஒரு தேர்ட்டி தே டுவெண்ட்டி தேர்ட்டி அடிச்சா தான் அவங்களுக்கு அந்த வழி தெரியும். பட் ரமன்தீப் செம்ம டேலண்ட் இருக்குது. ஸோ ஃபினிஷிங் கன்னாக இருக்குது கொல்கத்தாவில். பவுலர்ஸ் பக்கம் போவோம். பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்கு ஃபஸ்ட்டு நேடா நீ இருபத்தி நாலு கோடிக்கு போடுற போடா வெறுப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ண ஃபேன்ஸு ஓகே ஸ்டார்க் இப்போ தான் ஃபார்முக்கு வராரு, எல்லாருமே அடி வாங்குற அப்படின்ற நிலைமை ஸ்டார்க் இப்போ தான் கொஞ்சம் ஃபார்முக்கு வராரு. நல்லா ஃபார்முக்கு வந்தால் நல்லாயிருக்கும் கொல்கத்தாக்கு. Vaibhav Arora has been a good talent, but Harshit Rana X எக்ஸ்பிளசிவ்ங்க. ஏன்னா சூப்பராக போகிறார். ஒரு பேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லோயர் ஒன்றும் நல்லா போகிறார், ஃபாஸ்ட் பாலும் நல்லா போகிறார். ஸோ அவர் இந்த வருஷம் ஒரு ஜெம்மா சீசன் நல்லா போகிறார். வைபவ் அரோரா அவர் நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணுறார். So Indian uncapped bowlers are doing the job for Kolkata superbly. Starc மட்டும் கொஞ்சம் ஃபார்முக்கு வரணும், வந்துட்டா ஒரு டெட்லி காம்பினேஷன். ஐயோ இவங்க ரெண்டு பேர் ஸ்பின்னர்ஸை எந்த டீமை ஆடுறாங்க பாருங்கள், எந்த டீமாலுமே அடிக்க முடியல. நரேன் அடிச்சா வருண் அடிக்க முடியாது, வருண் அடிச்சா நரேன் இந்த வருஷம் ஒரு மேட்ச் கூட எனக்கு தெரிஞ்சு ஃபார்ட்டிக்கு மேலே கொடுக்கல. எல்லா மேட்சுமே விக்கெட் எடுத்திருக்காரு. What a golden சீசனுங்க. நானூறு நம்பர் ரன் பேட்டிங்கில், பத்து விக்கெட்ஸ் பவுலிங்கில் தெரிக்கிற சீசன் நரேன். வெஸ்ட் இண்டீஸில் எல்லாம் போயிட்டார். வருண் சக்கரவர்த்தி ஃபஸ்ட்டு இனிஷியலாக அடி வாங்கினார், பட் ஸ்லோவாக லைன் லென்த்தை பிடிச்சின்னு வராரு. ஸோ அவரும் ஃபார்முக்கு வந்துட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேரோட எட்டு ஓவரில் ஆட போகிறதால மும்பைக்கு மேட்சை டிசைட் பண்ணும்போது எட்டு ஓவர் ஒழுங்காக அட்டா ஜெயிக்கலாம், மோசமானா தோல்வி தான். ஸோ அவ்வளோதான் மக்களே, கொல்கத்தா பற்றி பேசியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அவே டீம் மும்பை இந்தியன்ஸ் பற்றி பேசுவோமே. கட டீம் கடப்பார டீம் எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணோம். ஈவன் நானே சொன்னேன் அந்த மாதிரி டீம் ஃபஸ்ட்டு டீமாக ஐபிஎல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எலிமினேட் ஆகணும்னு நினச்சே பார்க்கல. டீமுக்குள்ளே ஏதோ சரியில்லை, நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொன்னோம், அதுதான் இந்த இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ மும்பை ஆறுதலுக்காவது ஜெயிப்பாங்களா? வாங்க பேசுவோம். ஸோ அவங்களோட பிளேயிங் லெவன் போன மேட்ச் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இஷான் கிஷன், ரோஹித் சர்மா, நமன் தீர், அது எனக்கு சொல்ல முடியல, இன்னும் ஆடுறாங்க அவரை, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, டிம் டேவிட். இந்த அன்ஷுல் கம்போஜ் ஹரியானா பவுலர் சூப்பராக இம்ப்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணார். ரன்னு போனாலும் நல்லா லைன் லென்த் போட்டார். Piyush Chawla, Jasprit Bumrah, Nuwan Thushara. For information, ரெண்டே ரெண்டு ஃபாரினர் தான் ஆடுறாங்க மும்பை இந்தியன்ஸ். நாலு ஃபாரினர் ஆடல, அது ஒரு நல்ல வே தான். ஸோ இந்த நமன் தீர்க் பதிலாக எனக்கு தெரிஞ்சு நேஹல் வதேரா இம்பாக்ட் பிளேயராக வருவார். அப்படி இல்லைன்னா பவுலிங்கில் மத்வால் வருவார். செம்ம டீமாக இருக்குங்க, எப்படி தோத்தாங்கன்னே தெரியல இது வரைக்கும். ஸோ அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இம்பாக்ட் பிளேயராக ஜெரால் காட்சி, நேஹால் வதேரா, ரொமாரியோ ஷெப்பர்ட் வர வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங்னா கன்ஃபார்ம் ரொமாரியோ ஷெப்பர்ட் இல்லை நேஹல் வதேரா. இதே செகண்ட் பவுலிங்னா ஜெரால் கோட்சி வருவார்னு எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் நல்ல டீம் வச்சு நீ இவ்வளோ மேட்ச் தோத்ததே எனக்கு புரியவே இல்லை. மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணாங்கன்னே புரியல. ஸோ அவங்களோட ஓப்பனிங் பவர் ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு அஞ்சு மேட்ச் வேறு மாதிரி ஆடினார், செகண்ட் அஞ்சு மேட்ச் இப்படி ஆடிட்டார். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி அஞ்சு மேட்ச்சில் இரநூத்தறுபது அடிச்ச ரோஹித் எங்க, கடைசி ஏழு மேட்ச்சில் அறுபத்தஞ்சு ரன் அடிச்ச ரோஹித் எங்க. Pure utter disappointment Rohit Sharma. திரும்பி ஐபிஎல்ல சோதி சோ சோ என்ன சொல்ல சோதிக்கிறாங்க, அவர் சொதப்பிடுறாரு. இஷான் கிஷானும் அதே மாதிரி தான், மூணு நாலு மேட்ச் ப்ராமிசிங் இன்னிங்ஸ் ஆடினா அப்படியே பத்து மேட்ச் சொதப்ப வேண்டியது. சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் மும்பை கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறாரு. அவர் அடிக்கிற ஃபிஃப்டிஸ் அண்ட் செஞ்சுரி சூப்பராக அடிச்சார் எஸ்ஆர்ஹெச்சோட, அதுதான் காப்பாற்றுது அவங்கள. ரோஹித்தும் இஷானும் இந்த வருஷம் பியூர் ஃபெயிலியர். ரெண்டு பேருமே நல்லா ஆடினா ஆடுற ஆரம்பிச்சாங்க, பட் அப்படியே சொதப்பிட்டாங்க. ஸோ ஸ்கை தான் திரும்பி காப்பாற்றுவாரா? ரோஹித்துக்கு ஈடன் கார்டன்ஸில் செம்ம ரெக்கார்ட் இருக்குது, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மிடில் ஆர்டர் பக்கம் போனோம்னா மிடில் ஆர்டரும் இப்போ தான் கொஞ்சம் ஃபார்முக்கு வருது. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா ஸ்கைக்கு அடுத்தபடி மும்பை காப்பாற்றுற ரெண்டாவது பிளேயர்னு சொல்லுவேன். ஹார்திக் பாண்டியா இந்த வருஷம் பேட்டிங்ல ஒரு let down தான், ஒரு ஃபிஃப்டியுமே இல்லை, ஃபார்ட்டி தேர்ட்டிஸ் அடிக்கிறாரு. பட் ஒரு மேட்ச் வின்னிங்னாக்கா இல்லை, வரவே இல்லை. நேஹல் வதேரா பார்த்தீங்கன்னா நல்லா இம்ப்ரெஷன் காமிச்சார். பட் அவர் ரொம்ப லேட்டாக டீமில் எடுத்துன்னு வந்தாங்க, ஃபஸ்ட்டே எடுத்துன்னு வந்திருக்கணும். எனக்கு தெரிஞ்சு காம்பினேஷன் வந்து மும்பைக்கு இப்போவும் சொல்கிறேன் செட் ஆகலை. செட் ஆகாதனால தான் அவங்க குவாலிஃபை ஆக முடியல. பட் மிடில் ஆர்டரும் டாப் ஆர்டரும் சேர்ந்துச்சுன்னா டூ ஃபிஃப்டி எந்த ஸ்டேட்டில் வேணால் அடிக்கலாம். அந்த மாதிரி டீம் வச்சுட்டு இவங்க ரொம்ப சொதப்பிட்டாங்க. என்ன பண்ணேன்னு தெரியல. ப்ரைடுக்கு தான் ஆட போகிறாங்க இனி. ரொமாரியோ ஷெப்பர்டு பார்த்தீங்கன்னா அடி வாங்குறான்னு ஐடி விட்டாங்க. பட் அவர் நல்ல டேலண்ட்டுங்க. கயானாக்கெலாம் சிபிஎல்ல சூப்பராக போட்டார். அவரை யூஸ் பண்ண தெரியல எனக்கு தெரிஞ்சு, நான் தான் சொல்வேன். செம்ம ஹார்ட் ஹிட்டர், மேபி இம்பேக்ட் பிளேயராக ஆடலாம். சிங்கப்பூர் சித்தப்பா ஃபுல்ட்டாக சூப்பராக ஆடுவார், ஸ்லாட்டில் போட்டால் அடிப்பார். மற்றபடி என்னன்னு தெரியல. ஸோ டிம் டேவிட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி சேசிங்கில் வந்தால் உண்டு. ஃபஸ்ட் பேட்டிங் அவருக்கு பேட்டிங் கிடைக்குமான்னு தெரியல, பட் அவரும் மாட்டலாம். ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெட் டவுனாக வந்திருக்காங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு. சாவ்லா லேட்டாக தான் ஃபார்முக்கு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சோட ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். பாண்டியாவும் நல்லா போட்டு மூணு விக்கெட் எடுத்தார். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் வந்து பார்ட்டிக்கு வரவே இல்லை. ஸ்ரேயஸ் கோபால் ஒரு மேட்ச் ஆனாங்க, திருப்பி ரெண்டாவது மேட்ச் கைட்டு விட்டாங்க. நபிக்கு அந்த அளவு ஸ்பின் ஆகல பால், அவரும் விக்கெட் எடுக்கல. சாவ்லா லேட்டாக தான் எடுத்தார். ஸோ ஸ்பின்னர்ஸ் ஒரு பெரிய let down பண்ண ஈடன் கார்டன்ஸில் ஸ்பின் எடுப்பாங்க. ஸோ ரெண்டு ஸ்பின்னரோட போகலாம். சாவ்லா தான் இன்னொருத்தர் ஆட வைக்கலாம், யார் ஆடுவாங்கன்னு தெரில. பவுலர்ஸ் பக்கம் போனீங்கன்னா ஆகாஷ் மத்வால் அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டிங் சீசன் இந்த வருஷம். போன வருஷம் சூப்பராக போட்டவர் இந்த வருஷம் சொதப்பிட்டார். ஸோ அவரை தூக்கிட்டு அன்ஷுல் கம்போஜ் ஆடுறாங்க. ஒரு நல்ல டேலண்ட்டு, மேபி ஆடலாம். தண்ணியில் ஹார்ட் ஹிட்ஸ் போகிற ஹார்ட் லென்த் போடுறாரு. ஸோ நல்ல பிளேயர். ஜஸ்பிரித் பும்ரா சொல்லவே வேணாம். பவர் பிளேவாக இருந்தாலும் சரி, டெத் ஓவர்ஸாக இருந்தாலும் சரி, economy under seven, gem of a bowler. பாவம் அவர் எஃபர்ட்ஸ்லாம் வீணாக போச்சு. அவர் ஆட வைக்கிறதா இருந்தால் நல்லா பண்ணால் ஓகே, இல்லைனா தயவு செஞ்சு ரெஸ்ட் கொடுங்க, வேர்ல்டு கப்பாவது வரட்டும்.
இந்த மூணு பேருமே ஒரு பெரிய let down நான் சொல்ல மாட்டேன். ஜெரால்ட் கோட்ஸி வந்து அவர் பவுலிங்கே அப்படி தான். நாலு ஓவர் போட்டால் கன்ஃபார்ம் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குற போல டென் பர் ஓவர் கொடுப்பாரு. விக்கெட் ஆனால் நல்லா ஏற்றுவார். அவரோட லைன் லென்த்து மட்டும் கரெக்டாக போட்டால் அவர் டெட்லி பவுலராக வருவார் ஃபியூச்சரில். குவேனா மக்காப்பா, லூக் வுட்லாம் இன்னும் ட்ரைனிங் எடுத்துக்கணும். இங்கே இந்தியன் பிச்சஸ்க்கு அவங்க செட் ஆகல. ஸோ கோட்ஸி ஆடினா ஆடலாம், இவங்க ரெண்டு பேர் ஆட மாட்டாங்க. நுவன் துஷாரா ரொம்ப ஹைப் பண்ணிட்டாங்களோ, ஓவர் ரொம்ப ஓவர் ரேட்டட் ஆக்கிட்டாங்களோன்னு தெரில. Because அவருமே இந்தியன் பிச்சஸ்க்கு இன்னும் அடாப்ட் ஆகலை. ஸ்லோயர் ஒன் வச்சு தான் நல்லா போட்டாரே தவிர அவரோட ஃபேவரேட்டு யார்கர்ஸ் தான். அந்த அளவு ஐபிஎல் இந்த வருஷம் அவரோட யார்கர்ஸ் பார்க்கவே இல்லை. ஸோ நுவன் துஷாரா அந்த யார்க்கர் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு Nuwan Thushara versus Russell, Sunil Narine will be super match of all the day. So எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் மக்களே. மும்பை பற்றி அந்த அளவுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. எலிமினேட் ஆகிட்டாங்க, ப்ரைடுக்கு தான் ஆட போகிறாங்க, நல்ல டீமானா. ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஹர்திக் பாண்டியா தலைமையில் என்ன ஆச்சுனே தெரில இந்த வருஷம். அது ஒரு தனி வீடியோவாக பேசுவோம் மும்பை இந்தியன்ஸ் சீசன் ரிவ்யூவை. ஸோ அவங்க ஜெயிப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஜெயிக்கணும்னு. ஸோ நானாக இருந்தால் மும்பை இந்தியன்ஸ் ஃபேவரடாக இந்த பிளேயிங் லெவன் நல்லா தான் இருக்குது. ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் மட்டும் ஆடலாம், மற்றபடி டீம் செட்டு சொதப்புனா எதுவும் பண்ண முடியாது. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன்ஸு கொல்கத்தா கொல்கத்தாவுக்கு நீங்கள் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். பட் நான் ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் ப்ரிடிக்ஷன் போகிறேன். மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கும்னு நம்புறேன். So Mumbai Indians fifty three, Kolkata forty seven ஒரு ப்ரிடிக்ஷன் தரேன். எனக்கு என்னவோ மும்பை ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு தோணுது கொல்கத்தாவை. அவங்க ஒரு பிக் மேட்ச் டியூவில் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் அகேன்ஸ்டாக சூர்யா தான் காப்பாந்தார், அந்த அளவுக்கு டீம் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ இது என்னோட ப்ரிடிக்ஷன். உங்களோட தான் நீங்கள் தாராளமாக காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பாட்டு கொண்டோம். ஸோ இந்த டீமோட மேட்சப்ஸ் எல்லாமே பேசிட்டோம். யார் எப்படி ஆடுறாங்க பார்ப்போம். ஸோ உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் ஐபிஎல் ப்ரிவியூவில் சந்திப்போம்.